வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 28ஆம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை 6:21. திரையோதசி திதி இன்று மாலை 6:30 மணி வரை திரையோதசி, பின் சதுர்தசி. கார்த்திகை தீபம் திருக்கார்த்திகை பிரதோஷம். கார்த்திகை விரதம். சித்தயோகம் பின் மரணயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று பரணி காலை 6:30 மணி வரை பின் கார்த்திகை. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் ஹஸ்தம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.